கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு ஒரு மாத காலத்திற்கு மேலாகியும் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளை மீறி போடைஸ் தோட்ட நிர்வாகத்தினர் தொழிலாளர்களுக்கு மாறுபட்ட தொழில் விதிமுறைகளை அமல்படுத்துவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒருநாள் சம்பளத்திற்காக பறிக்கப்பட வேண்டிய கொழுந்தின் அளவினை விடவும் மேலதிகமாக கொழுந்தினை பறிக்குமாறு போடைஸ் தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களை வற்புறுத்தி வருவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை கூட்டு உடன்படிக்கையின் அடிப்படையில் திறன் கொடுப்பனவான 140 ரூபாவை தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு வழங்கவில்லை எனவும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலதிகமாக பறிக்கப்படும் தேயிலை கொழுந்திற்கான தொகையினையும் மறுத்திருக்கும் தோட்ட நிர்வாகம் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழமை போல் வழங்கப்பட்ட 1.5 நாள் சம்பளத்தை தவிர்த்து கைகாசு அடிப்படையில் சம்பளத்தை வழங்க முன்வந்திருப்பதாகவும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமானின் கவனத்திற்கு தொழிலாளர்கள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சம்பவத்தை அறிந்து ஸ்தலத்திற்கு விரைந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மத்திய மாகாண சபை உறுப்பினர் கணபதி கனகராஜ் மற்றும் மகளிர் பிரிவு இணைப்பாளர் அருள்நாயகி உள்ளிட்ட காங்கிரஸ் பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் தோட்ட தொழிலாளர்களுடனும் நிர்வாகத்தினருடனும் பேச்சுவார்த்தை ஒன்றில் ஈடுபட்டனர்.
நாங்கள் நிற்கிறதுக்கு காரணமே எங்கள் எஸ்டேட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 1.5 பேர் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை 1.5 பேர் இல்லை, கேஸுக்கு தான் எடுக்க சொல்கிறாங்க. ஒரு கிலோ 35 ரூபாய்க்கு. மற்றது எங்கள் கம்பெனியெல்லாம் பேசி எங்களுக்கு 1.5 பேர் வாங்கி கொடுக்கணும், 16 கிலோ தான் எடுக்கணும், அதுக்கு பிறகு தான் தூளை ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை எங்கள் கம்பெனி பேச்சை மீறி, எங்களோட மினிஸ்டர் மாதிரி பேச்சை மீறி தூளை இன்னைக்கு காலையில் ஏற்றுறனால தான் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம். எங்களுக்கு 18 கிலோ எடுத்தால் தான் 600 ரூவா சம்பளங்கிறாங்க, இல்லாட்டி 540 ரூபா தான், 140 ரூபா இல்லை எங்களுக்கு. மற்றது ஒரு கிலோ 35 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. கேஷ் பேரும் இல்லை, 1.5 பேரும் இல்லை. அதை கொழுந்தை கொண்டு போய் ப்ரைவேட்டாக விற்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வந்த பிறகு தான் நாங்கள் எல்லோரும் வேலைக்கு போவோம்.
அந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட பிறகு களனிவெளி பிளான்டேஷன், குறிப்பாக களனிவெளி பிளான்டேஷன்ல வந்து தொழிலாளர்களுடைய சம்பளம் முழுமையாக கிடைக்காம நோம கூடுதலாக கூட்டி, வழமைக்கு மாறாக நோம கூடுதலாக கூட்டி அவங்களோட சம்பளத்தை 140 ரூபா சம்பளம் கிடைக்காம இன்னைக்கு களனிவெளி பிளான்டேஷன் ஒரு கெடுபிடிய தொழிலாளர்கள் மத்தியில திணிச்சிருக்கு.